Hi hello friends, welcome to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம தோட்டத்தோட டைட்டிலே பார்த்துருப்பீங்க, அதுதான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து நம்ம தோட்டத்துக்குள்ளே தான் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா செம்பருத்தி தான் வந்து பார்க்க போகிறோம். செம்பருத்தி பூக்கள் வந்து அழகாக வந்து பூத்துருக்கு. பார்க்குறதுக்கு ரொம்ப இதாக இருக்குது. இது வந்து அப்படியே பச்சை செம்பருத்தியை பறித்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட பெனிஃபிட்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா சொல்லுங்கள். இந்த செடி என்னன்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பட் இது வந்து அந்த பூ வந்து விநாயகருக்கு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதோட உண்மையான இதோட பூ நேம் அண்ட் இதோட உண்மையான விளக்கம் வந்து எனக்கு தெரியலை. உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாக்கு மரம் வந்து நம்ம தோட்டத்தில் இருக்குது. பாக்கு மரம் வந்து வச்சு இப்போ தான் வந்து இந்த அளவுக்கு வந்திருக்கு. இன்னும் வந்து வளரணும். இப்போ வச்சு பார்த்திங்க அப்படின்னா ஒரு 1-2 இயர்ஸ் ஆகுது, அவ்வளோதான் ஆகுது. அதுக்கப்புறம் இந்த காய் வந்து என்ன, இது வந்து நோனி பழம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து இதோட பெனிஃபிட்டு, இது வந்து எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா அதையும் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இதுதான் வந்து நான் டைட்டிலில் கொடுத்துருப்பேன், இந்த பழத்தை சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லி. அதை தான் வந்து நான் உங்ககிட்ட கேட்குறேன். உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பழம் சாப்பிட்லாமா, எப்படி சாப்பிட்லாம், எது எதுக்கெல்லாம் இதோட பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சுன்னா சொல்லுங்கள். இது வந்து ஹைப்ரிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஹைப்ரிட்டாக ஒரு நாட்டு பழமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து தெரியலை. ஆனால் நம்ம வீட்டில் வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு இது ஏதோ ஒரு செடின்னு சொல்லி தான் நம்ம கொண்டு வந்து வச்சோம். கடைசியாக பார்க்கும்போது எனக்கு நோனி பழம்னு தெரியாது. அதுக்கப்புறம் நான் கூகுளில் சர்ச் பண்ணி அதுக்கப்புறம் தான் அதோட நேமே கண்டுபிடிச்சேன். உங்களுக்கு அதோட பெனிஃபிட்ஸ் எல்லாம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பஃபலோ வந்து தீனி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு தீனி போட்டு நம்ம வந்து கிளம்பியாச்சு. அவங்க வந்து ஹாப்பியாக சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இந்த ராசாவுக்கு தீனி இல்லைன்னா வந்து கத்த ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து நம்ம எங்கே போகிறோம், என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். பனங்கிழங்கு வந்து முளைக்க போட்டிருந்தோம். பனங்கிழங்கு 3 மந்த்ஸ் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ தான் வந்து மேலே வந்து வந்திருக்கு. இன்னும் வந்து கிழங்கு வந்து வைக்கலை. இதோட பெனிஃபிட்ஸ் பனை மரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே அதோட யூசஸ் வந்து எல்லாமே இருக்குது. பனம் கொட்டையில் வந்து உள்ள அந்த இது இருக்கும். அதுக்கப்புறம் பனம் கிழங்கு சாப்பிட்லாம், எல்லாத்துமே யூஸாக இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் நம்ம வீட்டில் தான் இருக்குது, வல்லாரைக்கீரை. இது பார்த்தீங்க அப்படின்னா நாட்டு வல்லாரை இல்லை, இது வந்து ஹைப்ரிட் தான். இலைகள் ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா வாழை இலை மாதிரி இருக்குது, பெருசு பெருசாக. அதுக்கப்புறம் வெத்தலை கொடியும் இருக்குது. வெத்தலை கொடி வல்லாரைக்கீரை ரெண்டும் வந்து மிக்சிங்காக வந்து படர்ந்து போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து வெத்தலையும் வந்து ஹைப்ரிட் தான், நாட்டு வெத்தலை இல்லை. இது பார்த்தீங்க அப்படின்னா பாதியெல்லாம் வந்து நம்ம எருமைகள் வந்து சாப்பிட்ருச்சு. இது பார்த்தீங்க அப்படின்னா வெட்டி வேர் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி தெரியல. தெரிஞ்சவங்க தெரியும் அப்படின்னா கீழே கமெண்ட் சொல்லுங்கள். இது வந்து வெட்டி வேர். இதை பிடுங்கி உள்ள வேர் வந்து இருக்கும். அந்த வேரை எடுத்து தான் வந்து காய வச்சு நம்ம யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து கரும்பு தோட்டம், தொகையெல்லாம் வந்து உரிச்சு விட்ருக்காங்க.
இப்போல்லாம் உங்கள் ஊரில் கரும்பு என்ன ரேட் போகுது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா தெரிஞ்ச தெரியாத பல நண்பர்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எவ்வளோ ரேட் போகுது அப்படின்னு சொல்லிட்டு. மேக்ஸிமம் நம்ம வீடியோ ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது தெரியாதவங்க கூட தெரிஞ்சுக்குவாங்க எவ்வளோ ரேட் போகுது அப்படின்னு சொல்லிட்டு. கரண்ட்டில் இப்போ எவ்வளோ ரேட் போகுது அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்டில் போடுங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப க்ரீனிஷாக நம்ம வந்து ஈவினிங் டைம் தான் வந்து ஷார்ட் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து பச்சை மிளகாய் செடி. நம்ம தோட்டத்தில் நம்ம வாய்க்காலில் வந்து ஊனி விட்டுருப்போம். பச்சை மிளகாய், பப்பாளி, கத்திரிக்காய், வெண்டைக்காய் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காய்கள் இருக்குது. நீங்களும் வந்து உங்கள் வீட்டு தோட்டத்தில் வாய்க்காலில் ஊனி விடுங்க. பப்பாளி பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு காய் தான் வந்து வச்சுருந்துச்சு. அதுவுமே பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து ஸ்வீட்னஸ் வந்து இருக்காது, ரொம்ப வெறும் இது சப்புன்னு தான் இருக்கும். அதனால் வந்து நம்ம அதை பறிக்கிறதில்ல. காக்கா குருவிகள் அதுகெல்லாம் வந்து வாயில்லா ஜீவராசிகள் வந்து சாப்பிட்டு போயிடும். சரி அதுவாக சாப்பிட்டு போகட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவோம். அணில் பார்த்திங்கன்னா இந்த தென்னை மரத்து மட்டையிலிருந்து அப்படியே பப்பாளி மரத்துக்கு தாவி வந்து இந்த பப்பாளி காயை வந்து சாப்பிட்டு போயிடும். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் விட்டாச்சு. அடுத்து பாவக்காய். இது வந்து இது ஒன்று தாங்க நம்ம கிட்ட இருக்கிற நாட்டு பாகை. இது வந்து நாட்டு பாவக்காய். நாட்டு பாவக்காய் பார்க்குறதுக்கு ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். நாட்டு பாவக்காய் இது வந்து செடிகள் பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டருக்கு படர்ந்து கிடக்கும். ஆனால் காய் பார்த்திங்கன்னா வீக்லி ஒன்ஸ் தான் ஆகும். இதுதான் வந்து நாட்டு பாவக்காய் செடி. இது வந்து ஒரு 4-5 பக்கம் இருக்குது இப்படி. அது வந்து நம்ம வீக்லி த்ரைஸ் ஆர் ட்வைஸ் வந்து குழம்புக்கு ஆகிரும். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பாவக்காய் செடியும் பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் என்னென்ன செடி இருக்குது அப்படின்னு தான் பார்க்குறீங்க. மேக்ஸிமம் பார்த்தா எல்லா செடியுமே இருக்கும் போல் அப்படின்னு தான் நினைப்பீங்க. ஆமாங்க மக்களே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து மிளகாய் செடி. இதுக்கு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் செடி. இந்த கத்திரிக்காய் செடி எதுக்கு தான் ஊனணும்னு எங்களுக்கே தெரியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஊனதுலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு காய் கூட கிடையாது. என்ன ரீசன்னு தெரியல. ஊன்லேருந்து இப்போ வரைக்கும் ஒரு காய் கூட வைக்கல. இந்த செடி பார்த்துட்டு பிடுங்கி தான் எரியணும்னு நினைக்கிறேன். இந்த செடி பார்த்தீங்கன்னா காய் நிறைய வச்சுருக்கு. இதோட 2-3 டைம் அறுத்தாச்சு. கடைக்கு கூட சேல் பண்ணுற அளவுக்கு இது ஆகிருச்சு. ஆனால் இந்த செடி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நான் காட்டின செடி ஒரு காய் கூட இப்போ வரைக்கும் வைக்கல. என்ன பண்ணால் காய் வைக்கணும் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா டிப்ஸ் சொல்லுங்கள். இது பார்த்தீங்கன்னா மிளகு தக்காளி கீரை. நிறைய பேர்த்துக்கு சிட்டி சைடு இருக்கிறவங்களுக்கு மிளகு தக்காளி கீரைனா எதுன்னு தெரியாது. இதுதான் நல்லா பார்த்துங்க. இதுதான் வந்து மிளகு தக்காளி கீரை. இந்த கீரை தான் வந்து நம்ம தோட்டத்து வாய்க்கால் கரும்பு தோட்டத்தில் கரும்பு காட்டுக்குள்ளே அங்கங்கே நிறைய இருக்கும். ஒரே இடத்துல இருக்காது, அங்கங்கே இருக்கும். நம்ம பறிச்சுக்க வேண்டியதான். இது பார்த்திங்கன்னா மிளகாய். இது வந்து மிளகாய் நாற்று. இது பார்த்தீங்க அப்படின்னா காரம் வந்து அதிகமாக கிடையாது. ரொம்ப சின்ன மிளகாயாக இருந்துச்சு. சரி ஓகே ஏதாவது ஒன்று பச்சை மிளகாய் நம்ம தோட்டத்தில் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதை நெட்டு வச்சுருக்கோம். அடுத்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா காரமான மிளகாய் தான் வந்து இது பண்ணணும், பிளான் பண்ணணும். இது பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்கும், துளி கூட காரம் கிடையாது. நான் உங்களுக்காக வந்து அதை பறித்து காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
சின்ன சின்னதாக இருக்கும், ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். ஆனால் 4 மிளகா 5 மிளகா போட்டால் தான் வந்து இதாகும். சரி ஓகே, அப்படியே இந்த காட்டில் இருக்க செடிகளையே பார்த்து போர் அடிக்குது, தண்ணி எடுத்து விடுங்கப்பா அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. வாங்க போய் பார்ப்போம். தண்ணி வந்து எடுத்து விட்டாச்சு. தண்ணி வந்து தோட்டத்தில் வந்து இப்போ எங்கே போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரும்பு தோட்டத்துக்கு தான் வந்து தண்ணி பாய்ஞ்சிட்ருக்கு. ரெண்டு சைடு போயிட்டுருக்கு, மேலேயும் போகுது கீழேயும் போகுது. கீழே பார்த்தீங்க அப்படின்னா இந்த வயலில் வந்து நம்ம குச்சி வந்து ஊனியிருக்கோம். அந்த குச்சி வந்து நம்ம சாப்பிட்ற குச்சின்னு தான் நினச்சி ஊனோம். கடைசியாக பார்த்தீங்கன்னா அது தாய்லாந்து குச்சின்னு சொல்லிட்டாங்க, அதை சாப்பிடக்கூடாதுன்னு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாமே நான் வந்து பிடுங்கி எறிஞ்சாச்சு. ஓகே, இதுதான் வந்து இவ்வளோ தான் வந்து ஷூட் பண்ண முடிஞ்சுச்சு. அடுத்த வீடியோவில் டீட்டெயிலாக காட்டுறேன். Tata bye, see you, have a happy new year.